ஓம் சக்தி ஓம் பராசக்தி நாகசக்தி மாத்துணையம். அன்புக்குரிய பக்த கோடிகளே, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 18/5/2025 ராகுகேது பயிற்சி. குறிப்பாக கடந்த மாதம் சனி பயிற்சி நடந்தது. அதற்கு பிறகு குரு வக்கரம் நிவர்த்தி அடைந்து ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு பயிற்சி ஆகியிருக்கிறார். அதுபோக இப்போ ராகுகேது பயிற்சி. தொடர்ந்து கிரகங்கள் பயிற்சியை சொல்லி பயமுறுத்துகிறாங்கன்னு பயப்பட வேண்டாம். எல்லாத்துக்கும் ஒரு பரிகாரம் இருக்குது. அதன் பரிகாரமாக தான் நாசித்தியம் தியானபீடத்திலே வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணி அளவிலே ராகுகேது பயிற்சிக்காக வேண்டி சிறப்பு அபிஷேகத்திற்காக வேண்டி ராமேஸ்வரத்திலிருந்து தீர்த்தம் கொண்டு வந்திருக்கோம். இந்த தீர்த்தம் உங்கள் மேலெல்லாம் தெளிக்கப்படும். பக்தர்களே, இந்த தீர்த்தத்தை எல்லாமுள்ள ராகுகேது நாகேஸ்வராமூர்த்திக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு இந்த தீர்த்தம் முழுமையாக உங்கள் மேல் தெளிக்கப்படும். இந்த சங்காபிஷேக தீர்த்தம் மூலியமாக உங்களுக்கு ஏற்படுகிற ராகு கேது தோஷங்கள் நீங்கிரும். குறிப்பாக ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்போது ராகு பகவானுடைய பயிற்சி கன்னி ராசிக்கு. அப்போ ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ராகு கேது பயிற்சிகள், இந்த பயிற்சி நடக்கும் பொழுது எந்தெந்த ராசிகளுக்கு கெடுபலன்னு கேட்பாங்க. பொதுவாக ராகு கேது பயிற்சி சரியாக கணிக்க முடியாது. அதை சரியாக ஜோதிடத்தில் கணிக்கும் பொழுது ராகு ஒரு இடத்துல நன்மை செய்யும் பொழுது கேது ஒரு இடத்துல கெடுத்துட்டு இவங்க ரெண்டு பேரும் நேர்கோட்டில் இருப்பாங்க 7 மேலில். அப்படிங்கும்போது ராகு பகவான் கும்பராசிக்கு யோகத்தை தரப்போகிறார். அதே 7ஆம் இடத்துல கேது பகவான் கும்பராசியை கவனமாக இருக்க உடல்நல கோளாறுகளை ஒரு சின்ன சின்ன ஆப்ரேஷன் சின்ன சின்ன விஷயங்களை தருவார், முதுகுலையில் தருவார். ராகு பகவான் 2ஆம் இடத்துல இருந்து யோகாதிபதியாக மீனராசிக்கு வாக்குஸ்தானத்திலே கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் ராகு 2ல் பார்வை வரும்போது கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்துல ராகு, அவங்களும் கவனமாக இருக்கணும். 2ல் ராகு வந்தனால மகர ராசி மீன ராசி இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே இதில் சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருந்து பேசணும். பேசுகிற வார்த்தைகளில் குழப்பங்கள் நிறையா வரும். துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு சில சிக்கலான நேரம் இது.
துளாராசிக்காரர்களுக்கு இது ஒரு சிக்கலான நேரம். ராகு கேது குரு பயிற்சி சனி பயிற்சி எல்லாம் ஒரு சில குழப்பங்களை கொடுக்கும். தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு யோகமான நேரம் தொடங்க போது, செல்வ தள்ளி கொடுக்க போகிறாங்க. கடகராசி பட்ட துன்பமெல்லாம் நீங்கி நல்ல நிலைமைக்கு வரப்போகுது. மிதுன ராசிக்கும் மோசம் வராது. ரிஷபராசிக்கு அமோகமான நல்ல பலன். கன்னி ராசிக்கு கவனமாக இருக்கணும். யோகமான நேரமாக இருந்தாலும் எதிரிகள் தொல்லை நிறையா இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் தவிடுபடியாயிரும். நீங்களாம் என்ன சொன்ன மாதிரி இந்த நாகசக்தியம்மன் ஆலயத்தில் மலமச்சம்பட்டி நாகசக்தி ஆலயத்தில் நடைபெறுகின்ற இந்த ராகு கேது பூஜையில் நமது இளையப்பட்ட சுவாமிகள் ஸ்ரீ நாகக்கிண சுவாமிகள் அவர்கள் அபிஷேக பூஜை சிறப்பாக செஞ்சு தீர்த்தம் வந்து நான் உங்களுக்கு சிறப்பாக தொழிப்பேன். அந்த தீர்த்தம் படும்போது உங்களோட கர்மா கலைஞ்சிடும். அதனால் பக்தர்கள் அனைவரும் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகின்ற ராகு கேது பயிற்சி விழாக்கு அனைவரும் வாருங்கள். ஓம் சக்தி.